வாங்கி மக்களுக்கு தனிய தனிப்பட்ட மக்கள் இந்த நெறியை போற்ற வேண்டும் என்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், முதல்வர் பெண்களுக்காக வாய்ப்பு வசதி ஏராளமான திட்டம் எடுத்துட்டு வராரு, ஏன் இன்னும் நம்ம தீயணைப்பு துறை இருக்கு இல்லைங்களா, ஃபயர் என்ஜின் வரும்ல, அதுல வந்து வெறும் ஆண்கள் தான் வராங்க, ஏன் பெண்கள் வர்றது இல்லைன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். அவன் சொன்னான், அவருக்கெல்லாம் தெரியும், ஏன்னா லேடிஸ்க்கு எப்பவுமே பத்த வைக்க தான் தெரியும், அணைக்க தெரியாது, அப்புறமா அதெல்லாம் யோசிச்சு செய்வாரு அப்படின்னா.
சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது.
நானும் என் ஃப்ரெண்டும் பேசுறது நடுவர் அவர்கள்.
ஐயா ஐயாட்டேருந்து கத்துக்கிட்டது தான். சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது.
இல்ல அப்படிதான் சார், ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு சார். பேசணும், எப்படி பேசணும், சொல்வன்மை, எப்படி பேசணும்னு சொல்லி தர்றாரு. அப்புறம் பயனில சொல்லாம எப்படி பேசக்கூடாதுன்னு சொல்றாரு, அதுக்கு ஒரு அதிகாரம். நம்மால் நிறைய பேருக்கு இன்னும் பேச்சே தெரியாது சார், அர்த்தம் இல்லாம பேசுவோம். சில பேர் இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பத்து பேராவது சுத்தி நிற்பான். யாரை பார்த்தாலும் இப்ப என்ன பண்ற அப்படின்வான். போன வாரம் தான் சொல்லியிருப்போம், இந்த வாரம் கேட்பான், டேய் மா வார வாரமா வேலையை மாத்துவான். என்ன ஒருத்தன் கேட்டான், இப்ப என்ன பண்றேன்னா, எனக்கு கோபத்துல என்ன பண்ண பேசுறேன்னு. அவனுக்கு கோபம் வந்துச்சு, நம்மெல்லாம் ஊமை மாதிரியும் இவன் பேசுற மாதிரியும் பேசுற சரி, சோத்துக்கு என்ன பண்றேன்னா, நான் சொன்ன பேசுறேன்ல பணம் கொடுப்பாங்கன்னு, அப்ப நீ வாயை வாடகை விட்டு பொழைக்கிற அப்படின்னா. ஒரு பேச்சாளரை இதை விட அவமானப்படுத்த. ஆனா இப்ப நான் தெளிவாயிட்டேன், யாராவது என்ன பண்றேன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன், எல்ஐசி ஏஜென்ட் ஆயிட்டேன்னு. ரெண்டு வருஷத்துக்கு நம்மளை பார்க்க மாட்டானுங்க, அந்த நம்ம தெரு பக்கமே வரமாட்டான் சார், வேற வழி இல்லை. ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்னு சார் வள்ளுவர் மாதிரி தனி மனிதனுக்கு வித்தியாசமா சொல்லி கொடுத்தது யாருமே இல்லை சார். நீ குடும்பஸ்தனாவே இரு, துறவியா மாறலான்றான். எப்படா? ஒண்ணு இல்லை, கோபத்தை விட்டு விடு, நீ துறவி. நிறைய பேரோட வாழ்க்கை கெடுறதே கோபத்தாலதான், கணவன் மனைவி உறவு பிரிவதே கோபத்தாலதான். சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார், பாத்துக்கிறீங்களா? சதவீத நியூஸ் படிக்கலாம் அப்படி இல்லைங்க, பேப்பர்ல போட்டுக்குது. ஒரு ஆள் என்ன பண்ணிக்கிறான், எட்டு பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒன்பதாவது பண்ணும்போது போலீஸ் பிடிச்சிருச்சு, பேப்பர்ல போட்டுது. இவன் பாவி பாவி, இவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணுவான், ஓ இவனுக்கு கோபம் ஏன்? அதுவே நம்ம பேப்பர், தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க, அந்த எட்டு பேர் கல்யாணம் பண்ணவொடனே ஒரு போக்கிரி அதுவெல்லாம் போட மாட்டாங்க, காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க. அது படிக்கும்போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும், நம்ம தான் வேஸ்ட்டு, காதல் மன்னன் கைது. இவன் அதுக்கு கோவப்படுறான். வள்ளுவர் சொல்றாரு, சின்னத்தை தவிர கொஞ்சம் யோசி, என்ன நம்ம ஒண்ணு வச்சுக்கிட்டே இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இவன் எப்படி எட்டை ஹேண்டில் பண்ணான், அந்த மாதிரி யோசி, கோபம் கூடாது அப்படியா சார்? சார் ஒண்ணும் இல்லை, ஒரு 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 நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வார்த்தைகளிலேயே சிக்கனம் சொன்னவன் வள்ளுவன். ஆனா நட்புக்காக அஞ்சு அதிகாரம் எழுதியிருக்கான். அப்ப எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பாருங்க. ஒரு தனி மனிதன் உயர வேண்டும் என்றால் அவனுடைய நட்பு தெளிவா இருக்கணும். நான் பிரசிடென்சியில் அஞ்சு வருஷம் படிச்சேன், கோஎஜுகேஷன். என் கூடவே ஒரு பையன், என் கூடவே அஞ்சு வருஷம் பக்கத்து சீட்டே. அப்புறம் பிரிஞ்சிட்டோம். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் பார்த்துக்கல. திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பார்த்தேன். நல்ல நண்பன், எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன். கூட்டி போயிட்டு என் ஒய்ஃபை பார்க்குறேன்னு கூட்டின்னு வந்து இதான்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்ப அது அப்படின்னா அவன் அஞ்சு வருஷம் என் கூடவே இருந்தவன். அப்ப அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார். அந்த அது எது இதுக்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு மூணு மாசம் ஆச்சு. வள்ளுவர் சொல்றார் சார், ரொம்ப தெளிவா இருன்றாரு சார். ரொம்ப அற்புதம் சார். ஒரு தனி மனிதன் குடும்பத்துல எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றாரு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாக்கும் நின்ற துணை. ஒன்னில பெற்றோர், மனைவி, குழந்தை, மூணு பேருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எவ்வளவு பெரிய வார்த்தை சார். ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு எவ்வளவு பெரிய சார். உண்மையிலே சொல்றேன், நாற்பது ஆம்பளை ஒரே ரூம்ல பத்து வருஷம் ஒத்துமையா இருக்கும். நம்ம வீட்டுல ரெண்டே லேடிஸ் முடியல. அதாவது அம்மாக்கும் ஒய்ஃபுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படிதானே? என் வீட்டுல ஒரு வேலைக்காரமா வந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு மேல நிக்காது. ஏன்னா அந்த அம்மா அம்மா கிட்ட நெருக்கமா பேசினா என் ஒய்ஃப் அந்த அம்மாவை டிஸ்மிஸ் பண்ணுவோம். என் ஒய்ஃப் கிட்ட நெருக்கமா பேசினா எங்க அம்மா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு அம்மா வந்தது வேலைக்கு, மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணிட்டா என் ஒய்ஃபு. என்னம்மா மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேங்க, உங்க அம்மாவோட ஸ்லீப்பர் செல் அது அப்படின்னா. அப்படிதான் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம். ஒய்ஃபு அம்மா சார்.
அப்படி இருக்காது மோகன சுந்தரம், அவங்க உங்களோட பேசியிருப்பாங்க.
ஒரு ரொம்ப தகவலுக்கு நன்றி நடுவர் அவர்களே. இல்ல அப்படிதான் சார். ஒய்ஃபும் அம்மாவும் வச்சிருக்கிற குடும்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை வந்தா எல்லா ஒய்ஃபும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா?